சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
Salem மாவட்டத்தில் திரும்பிய திசையெல்லாம் முனிகளின் ராஜ்யமே நடக்கிறது. பூட்டு Muniyappan, வெண்ணங்குடி Muniyappan, செட்டிக்காட்டு Muniyappan, தலைவெட்டி Muniyappan என்று இங்குள்ள மக்கள் வழிபடும் முனிகளின் பட்டியல் நீளமானது. அந்த வகையில் சேலம் சேர்வராயன் மலையடிவாரத்தில் உள்ள கற்பகம் கிராமத்தில் இருக்கிறது 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த Iruttukal Muniyappan koil. 10 அடி உயரத்தில் ராஜ அலங்காரத்தில் Iruttukal Muniyappan அருள் பாலிக்க விநாயகர், சிவன், சக்தி, கிருஷ்ணன், முருகன் என அனைத்து சாமிகளும் உடன் இருப்பது கூடுதல் சிறப்பளிக்கிறது. ஒரு காலத்தில் மண்ணையும் மனிதர்களையும் பயிர்களையும் அனைத்து உயிர்களையும் காப்பதற்காக ஊருக்கு காவல் நின்ற முன்னோர்களே தற்போது கருப்பண்ணசாமி, சுடலை மாடன், நாட்டுமுனி, சங்கிலி கருப்பன், மதுரை வீரன் என்று அழைக்கப்படுவதாக கிராம தெய்வங்கள் குறித்த ஆய்வுகள் கூறுகிறது. அந்த வகையில் சேர்வராயன் மலைத்தொடரின் காவல் தெய்வமாக கற்பகம் கிராமத்தில் அருள் பாலிப்பவர்தான் Iruttukal Muniyappan என்கின்றனர் பக்தர்கள். சுற்றிலும் அரணாக மலைகள் சூழ்ந்து நிற்க, பச்சை பசேல் வயல்களை தென்றல் தழுவி ஓட ரம்மியமாக காட்சியளிக்கும் அந்த பகுதியில் அருவா மீசை ஆளுயர அரிவாளுடன் அருள் பாலித்து மிரள வைக்கிறார்.
10 வருஷம் 15 வருஷம் குழந்தைங்களன்னு வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. ஆண்டவன் அருளால் குழந்தை கிடைக்கும். ஆணாக பிறந்தால் ஆண் சிலை, பொண்ணாக பிறந்தால் பொன் சிலை. அதே மாதிரி படிச்சுப்புட்டு வேலை கிடைக்கலன்னு வேண்டிக்குவாங்க. டாக்டர் பொம்மை வேலை கிடைச்சா டாக்டர் பொம்மை, போலீஸ் வேலை கிடைச்சா போலீஸ் பொம்மை. அதே மாதிரி பல வருடமாக அந்த கோயில் வீடே கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு வருவாங்க. ஆண்டவனை வேண்டிக்கிட்டு போவாங்க. வீடு கட்டி முடிச்சிருவாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளையில் வீடு கட்டி முடிச்சிருவாங்க. வீடு கட்டி முடிச்சிட்டா ஊடாட்டம் பொம்மை. மனுஷனுக்கு என்ன ஒரு கஷ்டம் இருக்குதோ இந்த கோயிலை நம்பி வந்து வேண்டிக்கிட்டு போனால் அது நடக்கும்.
திரும்பிய திசையெல்லாம் மண் பொம்மைகள் என்று நூதன கோலத்தில் காட்சியளிக்கிறது Irruttukal Muniyappan koil வளாகம். இதேபோல் குழந்தை வரம் கேட்டு கோயில் மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டுதல் வைக்கும் பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தனது வேண்டுதல் குறித்து துண்டுச் சீட்டில் எழுதி கோயில் வளாகத்தில் கட்டி வைத்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பதும் தொடர்ந்து முனியப்பனை வழிபடும் பக்தர்கள் கூறும் தகவல். மத வேறுபாடுகளை கடந்து குழந்தை வரம் கேட்டும் தங்களது வேண்டுதல் நிறைவேறவும் பக்தர்கள் வருகிறார்கள். பேய் பிடித்தவர் இங்கே வந்தாலே ஆட ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களுக்கு பேய் ஓட்டி தாயத்து கட்டி விடுகிறார்கள். குழந்தை பாக்கியம் பெற்ற பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்த கோயில் வளாகத்தில் குழந்தை சிலைகளை நிறுவும் வினோதம் தொடர்ந்து வருவதால் கோயில் வளாகத்தில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் சிலைகள் காணப்படுகின்றன. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அந்த குழந்தை சிலைகளையும் கடவுளாக கருதி வழிபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மருத்துவ படிப்புக்கு டாக்டர் சிலை வைத்தும் கால்நடைகளை பிணியில் இருந்து காக்க ஆடு, மாடு, கோழி, குதிரை சிலை வைத்தும் செல்கின்றனர்.
பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டு சரியாகிவிட்டால் அவர்கள் இடுப்பில் இருந்து கால் பாதம் வரை சிலை செய்து வருகிறார்கள். வீடு கட்டினால் சிலை, லாரி வாங்க வேண்டுதல் வைத்து நிறைவேறினால் லாரி சிலை, போலீஸ் வேலைக்கு வேண்டுதல் வைத்து நிறைவேறினால் போலீஸ் பொம்மை. இப்படி பல தரப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு பொம்மைதான். தன்னிடம் பணம் வாங்கி ஏமாற்றி விட்டாலும் சொத்து பிரச்சனைகளுக்கு முட்டையில் பேர் எழுதி சூளத்தின் அடியில் புதைத்து விடுகிறார்கள். இதனால் தன்னை ஏமாற்றியவர்களிடம் இருந்து பணம் கிடைக்கும் அல்லது அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? இப்படி பல வினோத வழிபாடுகள் இங்கு இருக்கிறது. நாக தோஷம் இருப்பவர்கள் இங்கு நாக சிலை வாங்கி வைத்து தோஷத்தை போக்கிக் கொள்கிறார்கள். மதுவுக்கு அடிமையாகி விடுபவர்கள் இங்கு வந்து கயிறு கட்டுகிறார்கள். வருபவர்கள் முக்கால்வாசி பேர் குடித்துவிட்டு முனியப்பனிடம் சத்தியம் செய்துவிட்டு தான் கயிறு கட்டி செல்கிறார்கள். ஒரு வருடம் முதல் 3 வருடம் வரை நேரம் வைத்து கயிறு கட்டி செல்கிறார்கள். ஒருவேளை குடித்து விட்டால் உடல் ரீதியான பாதிப்பு வந்துவிடுமா? இதனால் எல்லோரும் பயந்து கொண்டு யாரும் குடிப்பதில்லை. யாருக்காவது வாய்ப்பூட்டு போட வேண்டும் என்றால் இங்கு வந்து முனியப்பனிடம் வேண்டிக் கொண்டு எதிரில் உள்ள சூளத்தில் பூட்டை போட்டு செல்கிறார்கள்.
10 வருஷம் 15 வருஷம் குழந்தைங்களன்னு வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. ஆண்டவன் அருளால் குழந்தை கிடைக்கும். ஆணாக பிறந்தால் ஆண் சிலை, பொண்ணாக பிறந்தால் பொன் சிலை. அதே மாதிரி படிச்சுப்புட்டு வேலை கிடைக்கலன்னு வேண்டிக்குவாங்க. டாக்டர் பொம்மை வேலை கிடைச்சா டாக்டர் பொம்மை, போலீஸ் வேலை கிடைச்சா போலீஸ் பொம்மை. அதே மாதிரி பல வருடமாக அந்த கோயில் வீடே கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு வருவாங்க. ஆண்டவனை வேண்டிக்கிட்டு போவாங்க. வீடு கட்டி முடிச்சிருவாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளையில் வீடு கட்டி முடிச்சிருவாங்க. வீடு கட்டி முடிச்சிட்டா ஊடாட்டம் பொம்மை. மனுஷனுக்கு என்ன ஒரு கஷ்டம் இருக்குதோ இந்த கோயிலை நம்பி வந்து வேண்டிக்கிட்டு போனால் அது நடக்கும்.
Salem மாவட்டம் மக்கள் மட்டுமல்ல, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் இருந்து கூட பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் Iruttukal Muniyappan koil வளாகத்தில் அலைமோதும். இதேபோல அமாவாசை நாட்களில் அலையென பக்தர்கள் திரண்டு முனியப்பனை வழிபட்டு செல்கின்றனர். தன்னை நாடி வரும் பக்தர்களின் பிரச்சனைகளையும் தீர்த்து வருகிறார் Iruttukal Muniyappan.